பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் செகண்ட் சம் பார்க்க போகிறோம். என்ன கொஸ்டின் நமக்கு கொடுத்துருக்காங்க? U equal x such that x belongs to N comma x less than or equal ten. சரிங்களா? இது யூக்கான வேல்யூவேஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ ஏ வந்து நமக்கு பட்டியல் முறையில் கொடுத்துட்டாங்க நம்பர்ஸ். அதே போல் பின்றது பார்த்தீங்கன்னா கணத்தையும் பட்டியல் முறையில் கொடுத்துருக்காங்க. ஃபார்முலா என்ன கொடுத்துட்டாங்க? என் ஆஃப் ஏ சேர்ப்பு B equal n of A plus n of B minus n of A வெட்டு பி என்பதை சரிபார்க்க. இப்போ ஏவும் பியும் நமக்கு பட்டியல் முறையில் அவங்களே கொடுத்துட்டாங்க. யூன்றதை வந்து நமக்கு கன கட்டமைப்பு முறையில் கொடுத்துருக்காங்க. இது பட்டியல் முறைக்கு மாற்றி நம்ம கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டாக பாருங்கள், நமக்கு நேச்சுரல் நம்பர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ நேச்சுரல் நம்பர்ஸ் வந்து நமக்கு எது வரைக்கும் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க அவங்களே. லெஸ் தென் ஆர் ஈக்குவல் பத்து. அப்போ பத்து வரைக்கும் எடுக்கணும், பத்தும் எடுக்கணும். கீழே கூட கொடுத்துருக்காங்கல்ல. அப்போ நேச்சுரல் நம்பர்ஸ்னாலே ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கும். அப்படின்னா ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் எடுக்கணும். அப்போது அனைத்து கணம் யூ என்ன வரும்? ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா அஞ்சு கம்மா ஆறு கம்மா ஏழு கம்மா எட்டு கம்மா ஒன்பது கம்மா பத்து. சரிங்களா? இது அனைத்து கணத்தோடைய மதிப்பு. அடுத்து நமக்கு ஏவோட மதிப்பு கொடுத்துட்டாங்க, பியோட மதிப்பையும் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க? என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி கேட்டிருக்காங்களா? அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்? நம்ம ஏ சேர்ப்பு பியோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். இப்போ ஏ சேர்ப்பு பி, ஏவோட மதிப்பு என்ன? ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா எட்டு கம்மா பத்து. சேர்ப்பு பினோட மதிப்பு என்ன? ஒன்று கம்மா ரெண்டு கம்மா அஞ்சு கம்மா எட்டு கம்மா பத்து. சரிங்களா? இப்போ சேர்ப்புன்னு கொடுத்துட்டாங்களா? அப்போ என்ன வரும்? இருக்கிற வேல்யூவேஷனை அப்படியே சேர்த்து எழுதணும். இப்போ சேர்த்து எழுதும் போது ஃபஸ்ட் என்ன வரும்? ஒன்று வருமா? இப்போ ஒன்று கம்மா அடுத்து ரெண்டு, அடுத்து மூணு, அடுத்து நாலு, அடுத்து அஞ்சு, எட்டு வந்து ரெண்டு இருக்குது, ஒன்று எழுதுனா போதும். அடுத்து பத்து. சரிங்களா? இது என் ஆஃப் சாரி ஏ ஏ சேர்ப்பு பினோட மதிப்பு. இப்போ நம்ம என் ஆஃப் ஏ சேர்ப்பு பினோட மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? இதில் மொத்தம் எத்தனை நம்பர்ஸ் இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அப்போ என் ஆஃப் ஏ சேர்ப்பு பினோட மதிப்பு எவ்வளவு? ஏழு. சரிங்களா? அடுத்து என் ஆஃப் ஏவோட மதிப்பு. இப்போது ஏவில் இருக்க உறுப்பு எல்லாமே என்னலாமா? எத்தனை இருக்குது? அஞ்சு இருக்குது. அப்போ என்ன ஒரு என் ஆஃப் ஏ அஞ்சு. சரிங்களா? அடுத்து என் ஆஃப் பினுடைய மதிப்பு. பின்ற கணத்தில் உங்களுக்கு எத்தனை மதிப்புகள் இருக்குது? அஞ்சு இருக்கா? அப்போது அஞ்சு. அடுத்து நான் கண்டுபிடிக்கணும் என் ஆஃப் ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கணுமா? இப்போ என் ஆஃப் ஏ வெட்டு பி அப்படின்னும் போது உங்களுக்கு என்ன மதிப்பு கிடைக்குங்க?
இப்போ என் ஆஃப் ஏ வெட்டு பி மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஏ வெட்டு பிக்கான வேல்யூ ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாமா? பாருங்கள், இப்போ ஏ வெட்டு பி, ஏன்ற கணம் என்னது? ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா எட்டு கம்மா பத்து. வெட்டு பின்ற கணம் ஒன்று கம்மா ரெண்டு கம்மா அஞ்சு கம்மா எட்டு கம்மா பத்து. சரிங்களா? இப்போ வெட்டுனாவே ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிற மதிப்பு என்ன இருக்குது? ரெண்டு இருக்குது, ரெண்டு இருக்குது. அடுத்து பாருங்கள், எட்டு இருக்குது, எட்டு. அடுத்து பத்து இருக்குது, பத்து. இப்போ ஏ வெட்டு பிக்கான மதிப்புகள் என்னென்ன? ரெண்டு கம்மா எட்டு கம்மா பத்து. இது ஏ வெட்டு பிக்கான மதிப்பு. அப்போ இதிலிருந்து என் ஆஃப் ஏ வெட்டு பி மதிப்பு எவ்வளவு? ஒன்று ரெண்டு மூணு. அப்போ மூணு. சரிங்களா? இப்போ இதை வச்சு எல்ஹெச்எஸும் ஆர்ஹெச்எஸும் சமமாக நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு கொஷின் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? என் ஆஃப் ஏ சேர்ப்பு B equal n of A plus n of B minus n of A வெட்டு பியா. இப்போ எல்ஹெச்எஸ் ஃபஸ்ட்டு. இப்போ எல்ஹெச்எஸ் அப்படின்னும் போது இந்த சைடு இருக்கிறது. இப்போ என்னது? என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி. என் ஆஃப் ஏ சேர்ப்பு பியோட மதிப்பு எவ்வளவு? முன்னே கண்டுபிடிச்சிட்டோம், ஏழு. சரிங்களா? அடுத்து ஆர்ஹெச்எஸ் பாருங்க. இப்போ n of A plus n of B minus n of A வெட்டு பி. என் ஆஃப் ஏவோட மதிப்பு எவ்வளவு? அஞ்சு. ப்ளஸ் என் ஆஃப் பின்னோட மதிப்பு அஞ்சு மைனஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பியோட மதிப்பு மூணு. அஞ்சு அஞ்சு கூட்டினா பத்து மைனஸ் மூணு கழிச்சா எவ்வளவு? ப்ளஸ் ஏழு. அப்போது இந்த இடத்துல நமக்கு எப்படி இருக்குது? எல்ஹெச்எஸ் ஈக்குவல் ஆர்ஹெச்எஸ் ரெண்டுத்துக்கும் சேம், நமக்கு ஒரே மதிப்பு தான். அப்போது therefore n of A சேர்ப்பு B equal n of A plus n of B minus n of A வெட்டு பி. சரிபார்க்க சொல்லியிருக்காங்களா? ரெண்டும் சமன்னிட்டு நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சு. ஃபைனலாக எடுத்து என்ன சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு எழுதிக்கோங்க.